அண்ணா நியூஸ் பேப்பர்ண்ணே.
தம்பி, தேதி 10 ஆச்சு. உங்கள் ஓனர்கிட்ட பில்லு வாங்கிட்டு வந்தியா?
இல்லை, நான் நேற்றே வந்து கொடுத்துட்டேண்ணா. அக்கா நேற்றே விபே பண்ணிட்டாங்க.
சரிப்பா.
அண்ணா ஒரு நிமிஷம், உங்கள் ஆஃபீஸில் ஏதாச்சும் வேலை கிடைக்குமா?
நீ இப்போ தானேப்பா காலேஜ் சேர்ந்த, அதுக்குள்ளே படித்து முடிச்சிட்டியா?
காலேஜ் இன்னும் முடிக்கலண்ணா.
அப்புறம் என்னப்பா?
நான் படித்த படிப்புக்கு வேலை கேட்கலண்ணா. உங்கள் ஆஃபீஸில் கூட்டுறது, பெருக்கிறது, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது, இப்படி ஏதாச்சும் ஒரு வேலை கேட்குறேண்ணா.
ஏய் என்னப்பா, படிக்கிற பையன் நீ பாத்ரூம் கழுவுற வேலை கேட்குற?
சின்ன வயசுலேருந்தே எனக்கு அப்பா இல்லைண்ணா, அம்மா தாண்ணா. அம்மா தான் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு கிடைக்கிற வேலையெல்லாம் செஞ்சு என்னை படிக்க வச்சிட்ருக்காங்க. போன வாரம் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தா அவங்களுக்கு சுகருன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரிலண்ணா. அவங்களுக்கு வாரம் வாரம் ஊசி போடணும், அதுக்கு பணம் வேணும்ண்ணா.
உனக்கு எவ்வளோ காசு வேணும்னு சொல்லுப்பா, நான் தரேன். ஆனால் படிக்கிற பையன் இந்த மாதிரி வேலைலாம் பார்க்கக்கூடாதுப்பா.
நீங்கள் காசு தருவீங்கண்ணா? எவ்வளோ நாள் தருவீங்க? ஒரு வாரம், 2 வாரம், அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ரெகுலராக ஊசி போட காசு வேணும் இல்லைண்ணே, அதனால தானே கேட்டேன். அதுக்கு தானே உங்கள் ஆஃபீஸில் க்ளீன் பண்ணுற வேலை கேட்டிருக்கேன். நீங்கள் சொன்னால் உங்கள் ஆஃபீஸில் கண்டிப்பாக எனக்கு வேலை கிடைக்கும்ண்ணா. காலைல 6 மணிக்கு வந்து ஆஃபீஸ் ரூமு, ரெஸ்ட் ரூம்லாம் மாப் போட்டு க்ளீன் பண்ணிடுறேண்ணா. இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணுங்கண்ணா. அப்போ தானே என்னால் 9 மணிக்கெல்லாம் காலேஜ் போய் படிக்க முடியும்.
சரிப்பா, நீ என்னோட நம்பருக்கு உன்னோட ஆதார் கார்டை சென்ட் பண்ணு. என்னோட ஆஃபீஸில் இப்போவே நான் உனக்கு வேலை வாங்கி தரேன்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ஆனால் படிக்கிற பையன் இந்த மாதிரி பாத்ரூம் கழுவுற வேலை பார்க்குறேன்னு சொல்லும்போது தான்ப்பா மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என்ன வருஷம் ஃபுல்லாக வானா க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க போகிறேன். இன்னும் ஒரு வருஷம்ண்ணா, அப்புறம் கை நிறைய சம்பாரிச்சிருவேன். உங்கள் ஆஃபீஸ்லேயே எனக்கு ஒரு வேலையும் தரணும்.
சரிப்பா, கண்டிப்பா.
May come in sir?
வா சரவணா, உக்காரு. என்ன இது?
Surprise.
Super Saravana, campus interview select இருக்க, அதுவும் கூகுளில். உன்னை நினைச்சல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா.
என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க சார்.
டேய் டேய் டேய்
உங்களால் தான் இன்றைக்கி இந்த நிலமையில இருக்கேன்.
ஹேய், நீ ராப்பகலாக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு படித்து இந்த நிலைமைக்கு வந்திருக்க. இதில் நான் என்னப்பா பண்ணேன்? ஆனால் முயற்சி பண்ணா பேப்பர் போடுற பையனுக்கு கூட கூகுளில் வேலை கிடைக்குங்கிறத நீ நிரூபிச்சிட்டடா. இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொன்னியா?
இல்லைங்க, நேராக உங்களை பார்க்க வந்துட்டேன்.
டேய் என்னடா இதை முதல்ல அம்மாட்ட போய் கொடுத்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சரி.